Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். துடியலூர் அடுத்துள்ள வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் Advance in Engineering and Computing Technologies for Sustainable Development A E C T S D இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சர்வதேச மாநாடு இரண்டு நாட்கள் நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஏ சவுந்தரராஜன் அனைவரையும் வரவேற்று மாநாட்டின் நோக்கங்கள் மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான துறைகள் இடையேயான ஆய்வின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ராமகிருஷ்ணன் தலைமை வகித்து பேசும்போது குழுவின் முயற்சிகளை பாராட்டி தரமான கல்வி மற்றும் ஆய்வை மேம்படுத்துவதில் அறக்கட்டளையின் உறுதிப்பாட்டை மேலும் வலுப்படுத்தும் என்று வாழ்த்து தெரிவித்தார். தைவான் நாட்டின் நேஷனல் சுங்செங் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த செயற்கை நுண்ணறிவு மற்றும் நிலைத்தன்மை ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் மற்றும் இயக்குநர் டாக்டர் பாவ் ஆன் ஷியோங் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசும்போது செயற்கை நுண்ணறிவின் உருமாறும் பங்கு மற்றும் பொறியியல் ஆராய்ச்சியில் சர்வதேச ஒத்துழைப்புகளின் முக்கியத்துவம் குறித்தும் புதுமையான ஏஐ வடிவமைப்புகள் குறித்தும் விவரித்தார். I triple E Madras section treasurer Brinda கலந்து கொண்டு பேசும்போது ஐ ட்ரிபிள் இ வளர்ச்சிகள் குறித்தும் ஏஐ தொழில்நுட்பத்தின் முக்கியத்துவம் குறித்தும் பேசினார். பாலக்காடு ஐஐடியைச் சேர்ந்த இணை பேராசிரியர் டாக்டர் எம் சபரிமலை மணிகண்டன் பேசும்போது ஐஓடி அடிப்படையிலான சுகாதார கண்காணிப்பு அமைப்புகள் மற்றும் ஏஐ மூலம் இயக்கப்படும் புதுமையான நோயறிதல் முறைகள் குறித்து எடுத்துக் கூறினார். விழாவின் ஒரு பகுதியாக மாநாட்டின் விழா மலர் வெளியீடு மற்றும் தைவான் நாட்டின் நேஷனல் சுங்செங் பல்கலைக்கழகத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சர்வதேச மாநாட்டிற்கு மொத்தம் ஆயிரத்தி இருநூறு தொழில்நுட்ப கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. அவற்றில் நூற்று நாற்பத்தி மூன்று தொழில்நுட்ப கட்டுரைகள் முன்னணி தொழில்நுட்பங்களின் அடிப்படையில் குறுநிழலிடப்பட்டன. இருபத்தி எட்டு வெளிநாட்டு ஆசிரியர்கள் தங்களுடைய ஆய்வின் தொழில்நுட்ப முடிவுகளை வழங்கினர். மேலும் தொழில்நுட்ப மதிப்பீடுகளை துல்லியமாக மேற்கொள்ள நானூற்று நாற்பது தொழில்நுட்ப மதிப்பாய்வாளர்கள் மற்றும் பத்து மெட்டா மதிப்பாய்வாளர்கள் பங்கேற்று மதிப்பீட்டு செயல்முறையை மேம்படுத்தினர். விழா ஏற்பாடுகளை மாநாட்டின் ஒழுங்கமைப்பு தலைவர் பேராசிரியர் ஆர் சண்முகசுந்தரம், தொழில்நுட்ப தலைவர் பேராசிரியர் என் சதீஷ்குமார், பேராசிரியர் பாலமுருகன் ஆகியோர் செய்திருந்தனர். நன்றி.